நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
எங்களுக்கும் என் தம்பியும் நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்பொழுது ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படின்ற மனசுக்குள்ளே கேள்விக்குறியெல்லாம் இருந்தது. உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் நானும் தம்பியும் அப்பாட்ட வந்து சொன்னோன்னே எங்கள் அப்பா அம்மாவும் முழு சம்மதத்தோட ரிஸ்க் எடுத்து அவங்க வந்து சப்போர்ட்டோட அவங்க கிட்ட இருந்த பணத்தையும் மேற்கொண்டு கடன்கள் வாங்கியும் இந்த தொழிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணோம். தம்பி வந்து ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து பண்ணான். அது நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து யங் என்டர்பிரனர், அதாவது ஆப்டெக்கில் யங் பார்ட்னர்ஸாக வந்து முதல் டைமாக எங்கள் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தாங்க.
மகிழ்ச்சி. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்கணும். பொதுவாக வந்து நம்ம நகரத்தாருக்கு நிறைய பெருமைகள் இருந்தாலும் சமூகத்தில் குடும்பங்களுக்குள்ள இந்த பிரதர்ஸோட ரிலேஷன்ஷிப்புங்கிறதெல்லாம் எனக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பிரதர்ஸாக ஒரு ஃபேமிலியாக இருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த உறவு முறையை எப்படி நீங்கள் அதை வந்து சஸ்டைன் பண்ணுறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க?
இது தொழில் பண்ணுற எல்லா குடும்பங்களையும் இருக்கும்.
அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அம்மா வந்து சீரியல் என்டர்பிரனர் கூட சொல்லலாம். எங்கள் அப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் அம்மா வந்து தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சேலை வியாபாரம், சீட்டு.
சீட்டு, ஃபினான்ஸு, சேலை வியாபாரம், அதுக்கெல்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஃபேமிலி சப்போர்ட் வந்து வெரி இம்பார்ட்டண்ட். ஒரு பையன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினப்பான், எந்த வகையில் பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணி கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அது பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். எனக்கு வந்து நாலு பசங்க. ஃபஸ்ட்டு பெ பெரிய பொண்ணு வந்து ஆமாம், ஆஸ்ட்
நாலு பசங்க. ஆ அதை இதோட இதை இதை சொல்லுங்கள். இப்போ என்னென்னா, உலகம் பட்டியிலேருந்து நம்ம லேனா காசிநாதனும் நாராயணன் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் மூணு குழந்தை பெற்றுக்கணுங்கிறத ஒரு இதாக பண்ணுறாங்க. நீங்கள் நாலு குழந்தை பெற்றுட்டு இருக்கீங்களே, எப்படி அந்த கான்செப்ட்?
நாலு.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நமது நேர்காணலில் ஆகச்சிறந்த நகரத்தார் ஆளுமைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றும் ஒரு மிகச்சிறந்த தொழில் முனைவோர் ஆளுமையை சந்திக்க இருக்கின்றோம். பொதுவாகவே சாஃப்ட்வேர் தொழில் என்பது சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் போன்ற இடங்களில் மிக பிரசித்தி பெற்று நடந்து வருகிறது. கிராமங்களில், அதாவது நமது Chettinadu டில் காரைக்குடி, கானாடுகாத்தான் இந்த மாதிரி இடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவர்கள் கூட பெங்களூர், சென்னை அந்த மாதிரி இடங்களில் சென்று பணிபுரிய வேண்டும் என்று கனவு காண்பார்கள். அங்கு தங்களுடைய நிறுவனங்களை செயல்படுத்துவார்கள், துவங்குவார்கள். ஆனால் சென்னையில் படித்து தன் தாங்கள் சார்ந்த ஊராகிய காரைக்குடிக்கு வந்து இங்கு ஒரு தொழிலை தொடங்கி, கம்ப்யூட்டர் தொழிலை தொடங்கி W B C computer lab என்கிற நிறுவனத்தை துவங்கி இங்கு மிக வெற்றிகரமாக ஒரு நகரத்தார் சகோதரர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வெங்கடாச்சலம், பழனியப்பன் இந்த இரு சகோதரர்களையும் இன்று நாம் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்
ஆனால் உங்களை அறிமுகப்படுத்திங்க.
என் பேர் வெங்கடாஜலம். நான் வந்து மாத்தூர் அரும்பாக்கூர் பிரிவை சேர்ந்தவன். எங்கள் சொந்த ஊர் வந்து கல்லுப்பட்டி, ரஸ்தா போகிற ரோட்டில் வந்து தேவகோட்டைக்கு முன்னாடி ஆறாவயல் பிரிவில் வந்து வந்து இருக்குது. நான் வந்து படித்தது வந்து சென்னை. இப்போ இப்போ டென்த் வரைக்கும் டொன்போஸ்கோ ஸ்கூலையும், லெவன்த் டுவெல்த் எம்சிடிஎம்லையும், காலேஜ் வந்து கந்தசாமி நாயுடு காலேஜ்ன்றதுலையும் படித்தோம். நான் வந்து காமர்ஸ் கிராஜுவேட்டு. எங்கள் அப்பா வந்து எம்சிடிஎம் குரூப்பில் ரயான் ட்ரேடர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியில் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வருஷ காலமாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கம்ப்யூட்டர் வந்து பகுதி நேரமாக வந்து படித்தோம். இதுதான் என்னோடய சின்ன வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை. நான் ஒரு ஆர்ட்ஸ் கிராஜுவேட் தான் படித்தேன்.
ஆர்ட்ஸ் கிராஜுவேட்.
ஆமாம், படிச்சுட்டு அங்கே ஒரு சின்ன கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வந்து சாஃப்ட்வேர் ப்ரொமோஷன்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் ப்ரொமோஷன்ஸுக்கு வேலைக்கு வந்து நான் வந்து ஜாயின் பண்ணேன்.
ஸோ பிஸ்னஸ் ப்ரொமோஷனுக்காக நீங்கள் ஜாயின் பண்ணீங்க.
ஆமாம், முதல்ல அங்கே வந்து அந்த வேலைக்காக நான் முதல்ல வந்து ஜாயின் பண்ணேன்.
இது உங்களுடைய அறிமுகம். தம்பி நீங்கள் பழனியப்பன், உங்களுடைய அறிமுகம்.
நானும் அதே மாதிரி தான் பார்ன் பிராட் அப் சென்னை ஃபுல்லாக.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலிங் வந்து எம்சிடிஎம்மு, ப்ளஸ் டூ முடித்த பிறகு பச்சையப்பாஸ் காலேஜ்.
ம்
நான் வந்து ஒரு சயின்ஸ் கிராஜுவேட்டு.
ம்
அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர்ஸ் வந்து ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து பண்ணேன். அதே மாதிரி பார்ட் டைமாக வந்து ஆப்டெக்கில் வந்து சென்னையில் அண்ணா நகரில் நாங்கள்லாம் வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து பண்ணோம்.
ம்
ஸோ இது எல்லாமே எங்கள் அப்பா அம்மாவோட ப்ராட்டப்பில் வந்து நாங்கள் படித்து முடித்த பிறகு எங்கள் அப்பா வந்து அவங்க சர்வீஸ்லேருந்து வாலண்டியராக ரிட்டையர் ஆகி எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க நைன்ட்டி ஃபைவ்ல காரைக்குடியில்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ அதோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே அப்பா தானா பே பேசிக்காக?
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து காரைக்குடி வந்து எங்களுக்கு வந்து ஒரு சொந்த ஊர் வந்து கல்லுப்பட்டியாக இருந்தாலும் நாங்கள் வந்து பிரான் பிராட்டப் சென்னை. காரைக்குடிக்கு வந்தால் காலையில் வந்தால் கல்யாணம் எத்தனை மணி சாயங்காலம் போயிடுவோம் எப்போதும்.
ஆமாம், யூஸ்வலாக நம்ம நடைமுறை இப்படி தான் இருக்கு.
ஒரு நாள் கூட தங்குறதுக்கு வந்து ஒரு டைம் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதை வந்து இங்கே வந்து ஒரு என்னோடய சொந்தக்கார பையன் ஒருத்தனை வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்க்கணும்னு சொல்லி காரைக்குடியில் வந்து பார்க்கும் பொழுது அந்த வள்ளல் அழகப்பரால் துவங்கப்பட்ட அழகப்பா யூனிவர்சிட்டி ஒரு பெரிய ஸ்தாபனம், நிறைய மாணவர்கள் நல்ல கல்விகள் கொடுத்து கொடுக்கக்கூடிய பூமியில் ஒரு கணினி சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு சரியான நிறுவனம் இல்லைன்றதை வந்து
ம் என்ன என்ன சொல்லிக் கொடுக்குறது?
கணனி கம்ப்யூட்டர்.
கணினி கம்ப்யூட்டர்ஸ் கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ப்ராப்பரான இன்ஸ்டியூட் இல்லைன்றதை நாங்கள் தெரியும்.
கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுக்கணும் கிடையாது, அப்போ கிடையாது.
அப்போ கிடையாது. நாங்கள் வந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில், அதாவது ஒரு அக்டோபர் நவம்பர் இருக்கும்.
எந்த எந்த வருஷம் அது? ம் ம்
நான் அந்த வெக்கேஷனுக்கு அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கும் பொழுது எங்கள் சொந்தக்கார பையனை சேர்க்கறதுக்காக ஒரு நாலஞ்சு இன்ஸ்டியூட், அப்போ எனக்கு வயசு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருக்கும்.
சரி. ம் ம் ம்
அதை இப்போ பார்க்க போகும்போது இல்லை. அப்போ உடனே எங்கள் அப்பாட்ட வந்து இந்த நாங்கள் ஆப்டெக்கில் படித்ததுனால ஒரு நல்ல நிறுவனம் ஆப்டெக்கு நம்ம இங்கே துவங்கினோம்னா நல்லா இருக்கும், அதுக்கான முதலீடு வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம் சரி. ம் சரி.
எங்கள் அப்பா சாதாரண ஒரு நிறுவனத்தில் எம்சிடிஎம் குரூப்பில் ரெகுலராக எங்களை நல்லா படிக்க வச்சு பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அப்போ தான் என் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணியிருந்தோம்.
ஒரு ஒரு நடுத்தர குடும்பம்னா.
ஆமாம், நடுத்தர குடும்பம். ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு வந்து கையில் பண வசதிகளோடு வந்து அப்போ வந்து இல்லை.
ம்
ஆனால் அப்பா கிட்ட வந்து சொல்லும் பொழுது எங்கள் அப்பாவும் அம்மாவும் உடனே வந்து செகண்ட் தாட்டே இல்லை, சரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் என் தம்பியும் நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்பொழுது ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படின்ற மனசுக்குள்ளே கேள்விக்குறியெல்லாம் இருந்தது.
ம் ம் ம்
உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் நானும் தம்பியும் அப்பாட்ட வந்து சொன்னோன்னே எங்கள் அப்பா அம்மாவும் முழு சம்மதத்தோட ரிஸ்க் எடுத்து அவங்க வந்து சப்போர்ட்டோட அவங்க கிட்ட இருந்த பணத்தையும் மேற்கொண்டு கடன்கள் வாங்கியும் இந்த தொழிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம் ம் ம்
தம்பி வந்து ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து பண்ணான். அது நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே வந்து யங் என்டர்பிரனர், அதாவது ஆப்டெக்கில் யங் பார்ட்னர்ஸாக வந்து முதல் டைமாக எங்கள் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தாங்க.
ம்
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் தம்பி ஒரு ப்ராஜெக்ட் சப்மிஷன் பிரதர்ஸு ஆப்டெக்கோட பார்ட்னர்ஸாக, ஏன்னா ஆப்டெக்கோட
பார்ட்னர்ஸ்ங்கிறத விட பிரதர்ஸ், ஆப்டெக்கோட பார்ட்னர்ஸ்
பிஸ்னஸ் பார்ட்னர்.
ஆவரேஜ் டைரக்டர் பார்ட்னர்ஸ் வந்து நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க தான் தொழில் பார்ட்னர்ஸாக எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே,
ஆனால் நாங்கள் பார்ட்னர் ஆகும்போது எனக்கு வயது இருபத்தி இரண்டு முடிஞ்சு இருபத்தி மூணு ஆரம்பம், என் தம்பிக்கு இருபத்தி ரெண்டு.
சரி
We are the youngest partners in India to Aptech Limited.
சரி.
அதுக்கு காரணம் வந்து தம்பியும் நானும் சேர்ந்து தம்பி வந்து ப்ராஜெக்ட் சப்மிஷன் ஒன்று நாங்கள் வந்து பண்ணோம்.
ம்
அதோட ரிப்போர்ட் வந்து ஐந்து வருடங்கள் என்ன தொழில் பண்ணால் என்னென்ன லாபங்கள் வரும், என்ன மாதிரி எங்களோட தொழில் அணுகுமுறை இருக்குன்ற ரிப்போர்ட் தான் அதுக்கு காரணம். தம்பி இதை பற்றி சொல்லுவோம்.
அதாவது அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பண்ணும்போது மார்க்கெட்டை பற்றி என்ன மார்க்கெட் இருக்குது நமக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன சர்வீசஸ் ஆஃபர் பண்ண போகிறோம், அந்த சர்வீசஸ்னால நமக்கு வருஷா வருஷம் நமக்கு பிஸ்னஸில் வந்து எவ்வளோ என்ரோல்மெண்ட் இருக்கும், எவ்வளோ ரெவின்யூ இருக்கும், இதெல்லாம் வந்து இப்போ cash flow statement, fund flow statement, profitability, projected profitability, இதெல்லாம் வந்து ரிப்போர்ட் மாதிரி ரெடி பண்ணி சப்மிட் பண்ணும்போது அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஃப்ரான்ச்சைசி ஆஃபர் வந்து எங்களுக்கு வந்து அப்ரூவ் பண்ணாங்க.
ம் ஒரு ப்ரொஃபஷனல் ப்ரெசன்டேஷன் அது.
ப்ரெசன்டேஷன் ஒரு ஆடிட்டிங் ஃபர்மோட ஜாயின் பண்ணி அதை வந்து பண்ணோம். அது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி கணேஷ் நட்ராஜன் அந்த டயத்தில் வந்து ஆப்டெக்கோட சிஇஓவே டைரெக்டாக வந்து பேரண்ட்ஸையும் மீட் பண்ணி அது வந்து ஆஃபர் பண்ணாங்க.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் காரைக்குடியில். அதுக்கப்புறம் நம்ம ஏன் வந்து சாஃப்ட்வேருக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போது நைன்டி நைன்லேருந்து தான் நாங்கள் சாஃப்ட்வேருக்குள்ளே என்ட்ரு ஆனோம்.
ம் ம்
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்னை, பாம்பே இல்லை பெங்களூர் இல்லை ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஈக்குவலண்ட்டான டெக்னாலஜி ஸ்கில் செட் வந்து காரைக்குடியிலேயே நாங்கள் வந்து ரிசோர்ஸஸை க்ரூம் பண்ணி அவங்கள வந்து ப்ரொடக்டிவாக எங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு சர்வீசஸ் வந்து ஆஃபர் பண்ணுறோம். நாங்கள் பொதுவாக வந்து ஹெல்த் கேர் அப்படின்னு ஒரு டொமைன்லேயும் ப்ளஸ் வந்து ஃபின்டெக் அப்படின்னு சொல்லி ஒரு டொமைன்லேயும் வந்து ஒர்க் பண்ணுறோம். Close to hundred and ten people இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. மோரோவர் வந்து நம்ம ரொம்ப பெருமையாக சொல்லிக்கணும் அப்படின்னா என்னென்ன கார்ப்பரேட் ஸ்டைல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் இருக்கோ அதை வந்து நம்ம இங்கேயும் வந்து ஆஃபர் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்த் இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் பிஎஃப், இஎஸ்ஐ,
ஒரு ஒரு பெங்களூர்லேயோ ஒரு ஹைதராபாத்தில் வேலை பார்க்கக்கூடிய ப ஒரு யங்ஸ்டர் கிடைக்க பெனிஃபிட்ஸ் இங்கே கிடைக்குது ஹோம் டவுனில்.
என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குமோ இங்கே கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடைக்குது.
அதே மாதிரி வந்து இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் எல்லாம் வந்து ரீட்டைனிங் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து here we have built a community.
அதாவது ஒரு ஃபேமிலி ஆகும், எம்ப்ளாயீஸும் ஃபேமிலி தான், கஸ்டமரும் வந்து ஃபேமிலி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்டபுள் ஒரு என்வாயன்மெண்ட் வந்து நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம் எங்களுக்குள்ள கஸ்டமர்ஸ்க்கு ப்ளஸ் எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாமே. ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து இந்த ஆர்கனைசேஷன் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து இங்கே உள்ளவங்களுக்கு ஃபுல்லாக வந்து இன்னோவேஷன்னா என்ன, நம்ம என்னெல்லாம் வந்து இன்னோவேட் பண்ணணும் இங்கேருந்து, அதுக்கு நம்ம நம்மளை எப்படி தயார்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்குள்ளேயே நாங்கள் பண்ணி வந்து ஒவ்வொரு ரிசோர்ஸும் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக டெலிவரி கஸ்டமருக்கு பண்ணுற மாதிரி ஷேப் பண்ணி இயர் ஆன் இயர் ஒரு ஆவரேஜாக க்ரோ ஆகிட்ருக்கோம்.
ரைட். இப்போ வந்து நீங்கள் தொடங்கும் போது இதோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு?
சுமார் ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்குள்ள
அந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அது. ஒரு நம்பிக்கையின் பேரில் வந்து உங்கள் அப்பா பண்ணுறாங்க, கடன் வாங்கியெல்லாம் பண்ணி அதை செஞ்சீங்க. இன்றைக்கி உங்களுடைய டேர்ன் ஓவருங்கிறது என்ன காரைக்குடியில்?
காரைக்குடியில் வந்து சுமார்
ஒரு சிக்ஸ் டு செவன் க்ரோர்ஸ் பண்ணுவோம்.
அந்த மாதிரி பண்ணக்கூடிய எத் எத்தனை இப்போ நூற்றி பத்து எம்ப்ளாயிஸ் இருக்கதா சொன்னீங்க. இவங்களுக்கு மந்த்லி ஸ்கேலுங்கிறது நீங்கள் என்ன பே பண்ணுவீங்க?
அதிகபட்சம் ரெண்டு லட்சம் ப்ளஸ் இன்சென்டிவ்ஸ்
இல்லை எல்லாம் அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது லட்ச ரூபா சம்பளம் மட்டும்,
பர் பர்சன், அதாவது
வரும்.
ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி லேக்ஸ் நீங்கள் சம்பளம் மட்டும் போடக்கூடிய ஒரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இப்போ வந்து என்னென்னு கேட்டால் வந்து இந்த இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் சென்னை மாதிரி இடத்துல பிராட்டப்பாய் வந்திருக்கீங்க, இங்கேருந்து வர்ற எம்ப்ளாயிஸோட ஸ்கில் அவங்களோட கம்பேர் பண்ணால் எப்படி இருக்குது?
அதாவது ஃபஸ்ட்டு வந்து டெக்னிக்கல் ஸ்கில்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து சாஃப்ட் ஸ்கில்ஸுன்னு சொல்லுவோம். சாஃப்ட் ஸ்கில்ஸ்னால் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸு. பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய ரிசோர்ஸஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் ஸ்கில்ஸ் வந்து சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் அந்த மாதிரி இருக்கிற மக்களோட கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் வந்து
கம்மியாக இருக்கும்.
கொஞ்சம் கம்மியாக தான்.
கம்மியாக தான் இருக்கும். ஆனால் டெக்னிக்கல் ஸ்கில் செட்டு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஒரு more or less on par with city people வந்து இங்கே இருக்கவங்க இருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து நாங்கள் வந்து இதை மேட்ச் பண்ணி தான் வந்து எங்களுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராமே வச்சுருக்கோம்.
ஓ, ஓகே.
இன்குபேட் பண்ணுறோம்.
ம்
ஒரு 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 ஸ்டாஃப் வந்து எங்களுக்கு இண்டக்ட் ஆகிறாங்க இன்றைக்கி அப்படின்னா அவங்களுக்கு வந்து கரியர் ரோட் மேப்பே நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். டவுன் the line ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அவங்க ஜாயின் பண்ணதுலேருந்து அவங்க எங்கே இருப்பாங்க ஃபைவ் இயர்ஸில், அப்போ ஒவ்வொரு லெவல்லையும் அவங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் அக்வயர் பண்ணணும், எப்படி அவங்க வந்து அவங்கள அவங்களே வந்து டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி.
எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
So clear vision and road map வந்து எம்ப்ளாய்க்கு கொடுக்கறதுனால அவங்க வந்து அதில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஸோ அப்போ இது ஒரு இது நீங்கள் கொடுக்குற ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங் இது.
ஆமாம்
வேறு எங்கேயும் அது வந்து நீங்கள் வந்து இதை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா வந்து ரெண்டு பேரையும் வந்து ஈக்குவல் பண்ணி கொண்டு வந்துடுறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு பிரமாதமான ஒரு சாஃப்ட் ஸ்கில் இவனுக்கும் ஒரு ட்ரைனிங் கொடுத்து பக்காவாக கொண்டு வந்துடுறீங்க.
ஆமாம்.
மகிழ்ச்சி. அதன் பிறகு வந்து ஒரு என்னன்னு கேட்டால், இப்போ நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு நீங்கள் இந்த அளவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதோட வளர்ச்சி அடுத்த கட்டம்ங்கிறது என்ன?
அடுத்த கட்ட வளர்ச்சி வந்து நாங்கள் இப்போ யூஎஸில் ஒரு கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பர்சனலாக, நீங்கள் இதோட ஓனர்ஸ்.
ஆமாம், நம்ம ஆமாம் ஆமாம் பண்ணிட்டோம்,
ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம், பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
வாழ்த்துக்கள்.
அது விஷயமா தம்பி கூட அடுத்த மாதம் யூஎஸ் ட்ராவல் பண்ணுறாரு.
ம்,
அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு பிரான்ச் வந்து நெக்ஸ்ட் மந்த் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலான்னு இருக்கிறோம்.
சரி.
இன்னும் ரெண்டு மூணு pipeline projects, major projects வந்து நம்ம கம்பெனிக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது, டிஸ்கஷன்ஸில் இருக்குது.
சரி,
அது ஒன்ஸ் த்ரூ ஆச்சுன்னா இன்னும் எங்களோட எம்ப்ளாயி ஸ்ட்ரென்த் வந்து எங்களோட அம்பிஷன் வந்து குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேராவது மாற்றணும் ஒரு இன்னொரு டவுன் the line ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அதோட முயற்சிகளும் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர்,
ஆண்டவன் அருளால் அது வந்து நடக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்து இருக்குது.
மகிழ்ச்சி.
ஸோ சென்னையிலையும் வந்து பிரான்ச் கூடிய சீக்கிரம் இந்த இயர் ரெண்டுக்குள்ளே டுவெண்ட்டி த்ரீ எண்டுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு.
சரி, இப்போ சாஃப்ட்வேர் சார்ந்த தொழில் அதை அதை மட்டும் டெவலப் பண்ணுறீங்களா? அதை தவிர வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்களா?
இல்லை, அதை தவிர பார்த்தீங்கன்னா காரைக்குடி ப்ராப்பர்ட்டிஸ்னு என் தம்பி மேனேஜ் பண்ணிகிட்ருக்காப்புல. டைமண்ட் ஒர்க் பற்றி கொஞ்சம்
இல்லை, டைமண்ட் பிஸ்னஸும் பண்ணுறோம்.
சரி
அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட்லேயும் வந்து இங்கே உள்ள பீப்புளுக்கு, ஃபாரவே உள்ள பீப்புளுக்கு ஒரு கனெக்ட் பிளாட்ஃபார்ம் மாதிரி காரைக்குடி ப்ராப்பர்ட்டிஸ்னு ஒரு இது பண்ணுறோம், போர்ட்டல். இது தவிர வந்து நாங்கள் சாஃப்ட்வேர் சார்ந்த தொழிலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எஸ்ஏபி பிஸ்னஸ் ஒன் அப்படின்ற இதில் வந்து பார்ட்னராக இருக்கோம் அவங்க கூட. அதுக்கப்புறம் டேலி சர்டிஃபைட் பார்ட்னராக இருக்கோம். அப்புறம் கோஃப்ரூகல் அவங்களுடைய பார்ட்னராக இருக்கும். இதெல்லாம் வந்து எங்களோட ரீட்டைல் மார்க்கெட் கனெக்ட்டுக்கு. டபிள்யூபிசின்ற நிறுவனம் இயங்குதுன்றது வந்து லோக்கல் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சேவைகளை வந்து நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
லோக்கல்
இதை தாண்டி வந்து டெக் மஹிந்திராவோட நிறுவனத்தோட வெண்டாராகவும் இருக்கும். அவங்களோட ப்ராஜெக்ட்ஸு, அவங்களோட இதுக்கெல்லாம் வந்து ரிசோர்ஸ் சப்ளை பண்ணுறது, ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரி இது டெக் மஹிந்திராவோட பார்ட்னராகவும் இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் ப்ராக்ரெசிவாக எலாபரேட் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எங்கள் பிரதர் சொன்ன மாதிரி வந்து டவுன் the line இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே வந்து ஆர்கனைசேஷன் சென்னையிலையும் ப்ளஸ் யூஎஸ்லேயும் எங்களோட ஆப்ரேஷன்ஸு பில்டாக பில்டாக வந்து நாங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு போவோம். எங்களோட ஒரு மெயினான ஒரு ஆத்ம திருப்தி வந்து என்ன அப்படின்னா, காரைக்குடியில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து இங்கே உள்ள மக்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறதுல வந்து நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்.
சரி, இப்போ என்னென்னா, இல்லை இல்லை அதான் நீங்கள் தொடங்கும் போது இங்கே வந்து இந்த மாதிரி க நிறுவனங்கள் கிடையாது கிடையாது.
இப்போ எங்களை பேஸ் பண்ணி ஒரு பத்து கம்பெனி இங்கே வந்துருச்சுன்னு கிடையாது,
உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பிறகு இப்போ நிறைய நிறுவனங்கள் இது அதே மாதிரி வந்துருச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அப்போ நீங்கள் தான் இங்கே பயணியர் காரைக்குடியை பொறுத்தவரை.
Pioneer pioneer டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆச்சு இப்போ எங்கள் நிறுவனம் ஆரம்பிச்சு.
ஆமாம், காரைக்குடி பற்றி பயணியர்னா இதில்
இங்கே தொடங்கி
ஆமாம்.
இருபத்தெட்டு வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஐடி துறையில் வாய்ப்பு வேலை வாய்ப்புன்னு மற்ற துறையை ச நினைக்கும் பொழுது ஐடி துறையில் காரைக்குடியில் நிறைய வாய்ப்புகள் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து இப்போ வந்து நிறைய இருக்குது இருக்குது இருக்குது.
இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள். சரி, ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு தொழில் முனைவோரை வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டேக்அவே செய்தின்னு இதை எடுத்துக்கலாம்.
அதாவது ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம பர்மாவுக்கெலாம் போயிட்டு வந்த பிறகு நம்ம நகரத்தார் கம்யூனிட்டி வந்து கொஞ்சம் ரிஸ்க் அவர்ஷன் அப்படின்னா வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
ம்
ஆனால் நான்லாம் வந்து பிறந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு என்னோடய டீனேஜ்லேருந்து என்னோடய ஆம்பிஷன் வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்றது தான்.
ம்
ஸோ அந்த ஆஸ்பிரேஷனை வந்து கண்மூடித்தனமாக கூட சொல்லலாம். அதை வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த பிள்ளைங்களுக்கு விதைச்சா அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் ஆஸ்பிரேஷனை வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவங்க பிஸ்னஸில் போயிடுவாங்க.
ம் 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 கண்டிப்பாக.
அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டு பிஸ்னஸ்க்கு போகலான்றது ஒரு டைப்பாக இருந்தாலும் அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய என்ன மென்டல் ஸ்ட்ரென்த்து வரணும் ஃபஸ்ட்டு.
இந்த மென்டல் ஸ்ட்ரென்த் வரணும் எல்லாருக்கும்.
அது ஆமாம், சின்ன வயசில் அதுதான் ரொம்ப
அதை நம்ம கண்மூடித்தனமாக கூட விதைச்சிடணும் சின்ன வயசுல.
பேரண்ட்ஸோட சப்போர்ட் அதுக்கு.
இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அம்மா வந்து சீரியல் என்டர்பிரனர் கூட சொல்லலாம்.
ம்
எங்கள் அப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் அம்மா வந்து தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சேலை வியாபாரம், சீட்டு
சீட்டு, ஃபினான்ஸு, சேலை வியாபாரம், அதுக்கெல்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஃபேமிலி சப்போர்ட் வந்து வெரி இம்பார்ட்டண்ட். ஒரு பையன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினப்பான், எந்த வகையில் பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணி கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அது பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும் இந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகணும்னா. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, நம்ம எந்த தொழிலில் இறங்குறோமோ அந்த தொழிலில் நுனிப்புல் மெய்யிறது அப்படின்வாங்க. அந்த மாதிரி இல்லாமல் டு the root core வரைக்கும் போயிட்டு அந்த தொழிலோட இன் அண்ட் அவுட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் தான் வந்து அந்த தொழிலை வந்து மேனேஜ் பண்ண முடியும் சக்ஸஸ்ஃபுல்லாக.
முதலீடு பண்ணி சஸ்டைன் ஆகிட்டு வேணும்.
இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக அக்கௌண்டிங் ஸ்கில்ஸு, அப்புறம் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டு, அப்புறம் டெக்னாலஜி, எந்த துறையில் அவங்க தொழில் பண்ணுறாங்களோ அது சம்மந்தமான நாலேஜு, அப்புறம் மெயினாக வந்து சோஷியல் மிங்கிளிங், எல்லாரோடையும் பழகிறது, அந்த பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகிறது, மார்க்கெட்டிங், சேல்ஸ், இது வந்து கண்டிப்பாக வந்து தேவை. இது வந்து ரொம்ப கடினமான விஷயம் கிடையாது. நம்ம ட்ரீம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது நமக்குள்ளேயே வந்துடும் வந்துடும் ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இன்கம்.
மகிழ்ச்சி. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட கேட்கணும். பொதுவாக வந்து நம்ம நகரத்தாருக்கு நிறைய பெருமைகள் இருந்தாலும் சமூகத்தில் குடும்பங்களுக்குள்ள இந்த பிரதர்ஸோட ரிலேஷன்ஷிப்புங்கிறதெல்லாம் எனக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பிரதர்ஸாக ஒரு ஃபேமிலியாக இருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த உறவு முறையை எப்படி நீங்கள் அதை வந்து சஸ்டைன் பண்ணுறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க?
இது தொழில் பண்ணுற எல்லா குடும்பங்களையும் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
ஆ ஆ ஆ
நீங்கள் ஏஎம்எம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, நான் சொல்கிற மிக மிகப்பெரிய குரூப்.
ம்
அதாவது வேலைக்கு போயிட்டா அவங்க ஒவ்வொரு பகுதியில் வேலை பார்ப்பாங்க.
தனித்தனியாக போயிடுவாங்க. ம் ஆ ம்
அது வந்து ரிலேஷன்ஷிப் வந்து டச் அண்ட் கோவாக இருக்கும். இப்போ என் நானும் என் தம்பி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது. ரெண்டாவது அவன் சொல்லும்போது நான் கேட்டுக்குவான், தம்பி சொல்கிறான்னு நான் கேட்டுக்குவேன், நான் சொல்லும்போது தம்பி எடுத்துக்குவான். அப்புறம் எங்கள் அம்மா அப்பா வந்து நடுவில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது ஒரு கூட்டு குடும்பமாகவே அந்த தொழில் வந்து வந்ததுனால எங்களுக்கு வந்து அது எல்லாருமே இப்போ ஜென்ரலாகவே ஒரு பிஸ்னஸ்னு எடுத்து ஃபேமிலி பிஸ்னஸ்னு கொண்டு போயிட்டோம்னா இந்த கூட்டு குடும்பம் கான்செப்டும் நல்லாயிருக்கும்.
இல்லை, இப்போ புது கான்செப்ட் இப்போ நீங்கள் சொல்
அதாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்யூனிகேஷன் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுதான் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வைக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகிறது. அந்த கம்யூனிகேஷனுக்கு அப்புறம் அடுத்தபடியாக நம்ம வந்து க நம்ம வந்து ஒரு தொழிலில் வந்து நீ நீங்கள் வந்து இந்த செக்ஷன் பார்த்துக்குங்க, நான் இந்த செக்ஷன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அந்தந்த துறையில் ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் ஒரு இது வரும்போது டிஸ்கஸ் பண்ணி அதை சால்வ் பண்ணி ப்ராக்ரெசிவாக அப்படியே கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். ஸோ எல்லாமே டிஸ்கஷன் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கம்யூனிகேஷன் கேப் இல்லாமல் எல்லா துறையிலையுமே நடக்கக்கூடிய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு அதை வந்து டிசைட் பண்ணி பண்ணுறது.
டிஸ்கஷன்
ஆக இப்போ ஒரு புது கான்செப்ட் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இப்போ வந்து நிறைய இளைஞர்கள் தொழில் செய்ய வரணும். இந்த தொழில் வந்து குடும்பத்தையும் உறவுகளையும் இணைக்கும்.
ஆமாம்,
அண்ணன் தம்பி உறவு, குடும்ப உறவுகளையும் இந்த தொழில் இணைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் மூலமாக இது வந்து இன்றைக்கி முக்கியமான ஒரு மெசேஜ் இது.
கண்டிப்பாக.
ஆக இந்த வகையில் வந்து உங்களுக்கு
இதில் வந்து கடைசியாக வந்து என்ன அப்படின்னா வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு கன்க்ளூட் பண்ணுற மாதிரி, நாங்கள் வந்து சென்னையிலேருந்து நைன்டி ஃபைவ் இங்கே வந்த பிறகு எங்கள் அப்பா அம்மாவோட தான் இருக்கோம். இன்றைக்கும் எங்கள் அப்பா இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மா அம்மாவோட தான் இருக்கோம்.
சூப்பர்.
இப்போ கூட அம்மா வந்து பார்த்துட்டு போனாங்க, நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம், வந்து பார்த்துட்டு போனாங்க, வந்து கேட்டாங்க என்ன ஏதுன்னு கேட்டாங்க.
ஸோ அதனால் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, இது வந்து ஃபேமிலி வந்து இப்போ எல்லாமே வந்து அமெரிக்கா போயிடுறாங்க, சிங்கப்பூர் போயிடுறாங்க, பேரண்ட்ஸ் மட்டும் தனியாக இருக்காங்க,
ம் இல்லை, போகிறது மட்டும் போகிறது போகிறது மட்டும் இல்லை, செட்டில் ஆயிடுறாங்க. இங்கே வரணுங்கிற எண்ணமும் கிடையாது இப்போ நிறைய பேருக்கு.
செட்டில் ஆயிடுறாங்க.
நிறைய பேருக்கு.
ஆனால் நாங்கள் வந்து இன்னும் அப்படியே வந்து எங்களுடைய கம்யூனிட்டி வந்து அப்படியே இன்டாக்டாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருக்கோம், சுக துக்கங்கள் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறோம், எல்லாமே ஒன்றா இருக்கோம். அது வந்து நல்லா இருக்குது.
மகிழ்ச்சி.
கண்டிப்பாக.
ம் அப்புறம் உங்கள் குடும்பத்தினர்களை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு வந்து ஒரு பொண்ணு, ரெண்டு பையன். பொண்ணை வந்து நெற்குப்பையில் செஞ்சுருக்கேன். ஆமாம். ப பையனுக்கு வந்து ஒரு மே நாலாம் தேதி இந்த வருஷம் இந்த மாதம் தான் கல்யாணம் நடந்துச்சு. அது வந்து அரியக்குடியில். மரும வந்து எம்எஸ்சி அக்ரி பண்ணியிருக்காங்க. இன்னொரு பையன் ஐடி படிச்சுட்டு இருக்கான்,
உங்களுக்கு தம்பி?
எனக்கு வந்து நாலு பசங்க. ஃபஸ்ட்டு பெ பெரிய பொண்ணு வந்து ஆமாம் ஆஸ்ட்
நாலு பசங்க. ஆ அதை இதோட இதை இதை சொல்லுங்கள். இப்போ என்னென்னா, உலகம் பட்டியிலேருந்து நம்ம லேனா காசிநாதனும் நாராயணன் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் மூணு குழந்தை பெற்றுக்கணுங்கிறத ஒரு இதாக பண்ணுறாங்க. நீங்கள் நாலு குழந்தை பெற்றுட்டு இருக்கீங்களே, எப்படி அந்த கான்செப்ட்?
ஆ நாலு இல்லை இல்லை நான் வந்து பெரிய பொண்ணு வந்து இப்போ மேரேஜ் ஆகிடுச்சு, காரைக்குடி மாப்பிள்ளை, அவங்க வந்து செல்வி
சரி சரி
செல்வி பதிப்பகம்.
பதிப்பகம்னு சொல்லி அவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க.
சரி. ம்
சின்ன பொண்ணு இப்போ ஃபைனல் இயர் முடிச்சிருக்கா. ஒரு பத்து வருஷம் கழித்து குழந்தைக்கு திருப்பி ட்ரை பண்ணும்போது ட்வின்ஸ், ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவங்க வந்து செவன்த் பண்ணுறாங்க.
ஆஹா ஆ ஆ Okay okay right.
So வந்து இதுவும் ஃபேமிலி சப்போர்ட் தான்.
சரி.
எங்கள் மாமனார் மாமியாரும் இங்கே தான் இருக்காங்க, காரைக்குடி. அவங்க ஆர் எம் ராமசாமின்னு சொல்லிட்டு அவங்க ஐஓபி ரிட்டையர்டு, செக்காலை அவங்க அவங்க ஃபேமிலி, எங்கள் அப்பா அம்மா. இந்த ட்வின்ஸ் பிறக்கும் போதெல்லாம் வந்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றா தான் பிள்ளைங்களை வளர்த்தோம்.
ம் அதெல்லாம் வந்து
ஸோ அதனால் வந்து வளர்க்குறது வந்து ஒரு கஷ்டமாக தெரியலை, வளர்ந்துட்டாங்க இப்போ பசங்க.
அதே மாதிரி என் தங்கச்சி வந்து சென்னையில் இருக்கா.
ம் ஆ அவங்க அரசி பழனியப்பன் எங்கள் சேனலில் நிறைய பாடியிருக்காங்க.
மாமா வந்து அரசி பழனியப்பன். அவங்களுக்கு ரெண்டு பையன்.
அவங்க உலகத்துக்கு பெருசாக அறிமுகமானவங்க.
ஆமாம்,
அவங்க பையன் ஒருத்தர் ஆடிட்ரு, ஒரு பொண்ணு வந்து அவள் எம்காம் பண்ணிவிட்டு இப்போது ப்ரொஃபஸர் ஒர்க்கு ஜாப் இது பண்ணிகிட்டு இருக்கா.
எஸ்ஆர் ஸ்டூடியோஸ் பள்ளத்தூர், பள்ளத்தூரில் செஞ்சதை எஸ்ஆர் ஸ்டூடியோஸ்னு அவங்க
அவங்களுக்கு ஓகே, Total family.
இதுதான் எங்கள் டோட்டல் ஃபேமிலி. அப்பா எம்சிடிஎம் குரூப்பில் ஒர்க் பண்ணாங்க. இப்போ போன வருஷம் அப்பா வந்து காலமாயிட்டாங்க.
கிளம்புவாங்க.
ஓகே, மகிழ்ச்சி. ஒரு சக்ஸஸ்ஃபுல் தொழில் முனைவோரை சந்திச்சதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய தொழில் மென்மேலும் சிறந்து நிறைய இளைஞர்களை தொழில் முனைவோர்.
ஆமாம், இன்னொரு ஆ.
ஒரே ஒரு மெசேஜ் இருக்குன்னு எனக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து சென்னையிலேருந்து காரைக்குடியில் வந்து தொழில் ஆரம்பித்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு நூற்றி பத்து பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க எங்ககிட்ட.
நல்லா சொல்லுங்கள்.
நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க பல பேர் எங்களை மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் பிஸ்னஸ்மேன், கிட்டத்தட்ட பல ஜென்ரேஷனாக பிஸ்னஸ் பண்ணுற பல தொழிலதிபர்களை தாங்கின பூமி நம்ம பூமி.
ஆமாம்,
ஸோ அவங்கெல்லாம் எனக்கு ஒரே ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டால், அவங்க ஒரு பகுதி தொழிலை நம்ம ஊரில் ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் பல வேலை வாய்ப்புகளும் நம்ம காரைக்குடி வந்து அடுத்து கோயம்புத்தூராவோ அல்லது மதுரைக்கு மேலேயாவோ வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் கண்டிப்பாக
ஸோ நம்ம Chettinadu ப பகுதியை சேர்ந்த பல தொழிலதிபர்கள் இதை பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு வாய்ப்புகள் நம்ம ஊர் மக்களுக்கும் நம்ம ஊருக்கும் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நிச்சயமாக அது ஒரு மெசேஜாக இருக்கட்டும்.
அதே மாதிரி இப்போ நாங்கள் மெயினாக எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணது ஃபுல்லாக ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஒர்க் பண்ணுவோம். ஸ்டார்ட் அப்ஸ்னால் புதுசாக தொழில் முனைவோர்கள். அந்த மாதிரி நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க தொழில் எது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை அவங்களுக்கு அட்வைஸை வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். என்னென்ன பண்ணணும், என்ன இது, அந்த மாதிரி இதெல்லாம். ஸோ அது இந்த உங்களுடைய
நாட்டுக்கோட்டை நகரத்தார் சேனல்
அதே மாதிரி இப்போது எங்களோட நிறுவனம் வந்து நாங்கள் ஆப்டெக்குன்னு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில்.
நகரத்தார் சேனல் வழியாக வந்து சொல்லலாம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் மாணவர்களுக்கு மேலே நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து கல்வி சொல்லிக் கொடுத்து, கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுத்து பல ஊரில் பல பொ பொசிஷனில் மாணவ வாத்தியார் நம்ம நம்ம எந்த ஊருக்கு போனாலும் நமக்கு மரியாதை கிடைக்கிற மாதிரி நம்ம ஊர் மக்கள் வந்து பல ஊரில்
கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுக்குறோம்.
நல்ல பெரிய பொசிஷன்லலாம் இருக்காங்க.
வந்து பெரிய பொசிஷனில் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஏணிப்படி மாதிரி இருந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம், இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வந்து இது அருமையான இடம்.
கண்டிப்பாக இது மூலமாக வந்து நிறைய தொழில் முனைவோர்கள் இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
நிறைய நான் எங்ககிட்ட படித்த பிள்ளைங்களும் நிறைய பேர் தொழில் ஆரம்பித்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப பிஸி ஷெடியூலில் எங்கள் நம்மளுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் சேனலுக்காக நேரம் ஒதுக்கி கொடுத்தீங்க. உங்களுடைய தொழில் மென்மேலும் பெருகவும் இன்னும் அந்த நிறுவனங்கள் பல்வேறு நிறுவனங்கள் தொடங்கி நம்முடைய பகுதிக்கு சேவை செய்ய எங்களுடைய இணையதள தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாகவும் எங்களின் சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
நன்றி.
ஆனால் எங்களுடைய நன்றியும் உங்களுடைய சேனலுக்கு.